ஓம் நம சிவாய. திருவண்ணாமலை திருத்தலத்திற்கு ஞான நகரம் என்ற ஒரு சிறப்பு பெயர் உண்டு. ஞான தபோதனரை வாவென்று அழைக்கும் அண்ணாமலையை நாடி வந்த அருளாளர்கள் அதன் நிழலில் மோனத்தவம் புரிந்து ஜீவன் முக்தர்களாகவும் ஆத்ம ஞானிகளாகவும் சித்த மகாபுருஷர்களாகவும் கவி பாடி தெய்வ நெறி வளர்த்த சீலர்களாகவும் அறம் செழிக்க அறந்தொண்டு ஆற்றியவர்களாகவும் நீங்கா புகழ் பெற்று விளங்கி வருகிறார்கள். அப்புனிதர்களின் வாழ்க்கை குறிப்புகளையும் வரலாற்று நிகழ்ச்சிகளையும் படிக்கும்போது இந்த அருட்ஜோதி மலையின் மகிமையை நாம் கண்கூடாக காண முடிகிறது. அருணாச்சலத்தை வலம் வந்து வழிபட்டு உயர்வடையாத தேவர்களோ மகரிஷிகளோ இல்லை. அம்மலையின் 8 திக்குகளிலும் திக்பாலகர்கள் இன்றும் வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மலையை சுற்றி வரும்போது லிங்கங்களையும் நந்திகேஸ்வரரையும் அங்கங்கே காண முடிகிறது. மலையைச் சுற்றிலும் 360க்கும் மேலான தீர்த்தங்கள் இருப்பதாக அருணாச்சல புராணம் கூறுகிறது. இப்போது பல தீர்த்தங்கள் கண்ணுக்கு மறைந்து அருவமாக இருக்கின்றன. அருணாச்சல புராணத்தில் முக்கியமான சில தீர்த்தங்களின் பெயர்கள் கூறப்பட்டுள்ளன. கிழக்கே இந்திர தீர்த்தம், தென்கிழக்கே அக்னி தீர்த்தம், தெற்கே யம தீர்த்தம், அகஸ்திய தீர்த்தம், தென்மேற்கே நிருதி தீர்த்தம், மேற்கே வருண தீர்த்தம், தென்மேற்கே வாயு தீர்த்தம், வடக்கே குபேர தீர்த்தம், வசிட்ட தீர்த்தம், வடகிழக்கே ஈசான்ய தீர்த்தம் அல்லது அஸ்வனி தீர்த்தம். இப்புனித தீர்த்தங்களில் அந்தந்த தேவதைகளும் முனிபுங்கவர்களும் நீராடி தங்கள் குறை நீங்கியவர்களாய் பேரின்ப நிலை அடைந்திருக்கிறார்கள். ஈசான்ய திக்கில் அஸ்வினி தேவர்களால் ஏற்படுத்தப்பட்ட தீர்த்தத்தில் நீராடினால் நீசராயினும் 4 வர்ணங்களையும் விட மேம்பட்ட நிலை எய்தி பரமனை அடைவார்கள் என்று அருணாச்சல புராண தீர்த்த சருக்கத்தில் பலன் கூறப்பட்டுள்ளது. அப்புனித தீர்த்தத்தின் தென்கரையில் அமைந்துள்ளதுதான் ஈசான்ய ஞானதேசிகர் மடாலயம். ஸ்ரீ காஞ்சி மாமுனிவரின் கட்டளையை தலைமேற்கொண்டு அம்மடத்தை காணச் சென்றேன். ஈசான்ய மடத்தின் தலைவரான தவத்திரு ராமநாத சுவாமிகள் ஸ்ரீ ரமண பகவான் ஈசான்ய மடத்திற்கு ஒரு சமயம் வருகை தந்ததை பற்றி தாம் கேள்வியுற்ற ஒரு நிகழ்ச்சியை கூறினார். ஒரு நாள் பௌர்ணமியன்று கிரிவலம் வந்தபோது ஸ்ரீரமணர் ஈசான்ய மடத்திற்கு எழுந்தருளினார். அப்போது மடத்தில் பகவத்கீதையை பற்றிய ஆராய்ச்சி வகுப்பு ஒன்று நடந்து கொண்டிருந்தது. மடத்தின் தலைவரான தவத்திரு நடேச சுவாமிகளின் வேண்டுகோளுக்கிணங்கி ஸ்ரீரமணர் 2-3 கீதை ஸ்லோகங்களுக்கு புதுமையான பொருள் கூறி கேட்போரை வியப்பில் ஆழ்த்தினாராம்.
ஈசான்ய மடத்தின் சார்பில் துறவியர் சிலரின் நிர்வாகத்தின் கீழ் நடைபெறும் சேவாசிரமம் சமூகப் பணியாற்றி வருகிறது. நன்கொடையாளர்களின் ஆதரவோடும் மெய்யடியார்களின் துணையோடும் அது புரிந்து வரும் அருட்தொண்டு போற்றத்தக்கதாகும். ஸ்ரீ ராமநாத சுவாமிகளை செயலாளர் கொண்டு இயங்கி வரும் சேவாசிரமத்தில் அனாதை சிறுவர்களுக்காக ஓர் இல்லம் நடத்தி வருகிறார்கள். பிஞ்சு உள்ளங்களுக்கு அறிவோடு அறநெறியும் புகட்டி வருகிறார்கள். உயர் துவக்கப் பள்ளி ஒன்றும் உணவு விடுதிகள், நூல் நிலையம், மருத்துவ நிலையம் முதலியவையும் நிறுவி வளரும் பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தோடு அவர்களுடைய ஆன்மீக வாழ்க்கையும் செம்மையுற அமைய வேண்டும் என்பதில் அக்கறை காட்டி வருகிறது சேவாசிரமம். கல்வியோடு நல்லொழுக்கத்தையும் தெய்வ நெறியையும் புகட்டினால்தான் அவர்கள் பண்பும் பொறுப்பும் மிக்க குடிமக்களாக வாழ்ந்து பாரதத்திற்கு பெருமையை தேடித்தர முடியும் என்ற உன்னத லட்சியத்தோடு அந்த ஆசிரம நிர்வாகிகள் சேவை செய்து வருகிறார்கள். ஈசான்ய மடம் தோன்றிய வரலாறு கேட்போரின் உள்ளத்தை தூய்மைப்படுத்தி நல்வாழ்வுக்கு வழிகாட்டும் மணிவிளக்காக அமைந்திருக்கிறது. சுமார் 240 வருடங்களுக்கு முன் ராயவேலூரில் வேளாளர் குலத்திலே திருநீலகண்ட தேசிகருக்கு முருகன் அருளால் ஒரு குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு கந்தப்பன் என்று பெயர் சூட்டினார் தந்தை. வருங்காலத்தை முன்னரே அறிவிப்பவர் போல் கந்தப்பன் பிள்ளை பருவத்திலேயே அரிய சக்திகள் பல பெற்றிருந்தார். ஆசிரியர் பாடங்களை கற்றுத்தருவதற்கு முன்பே அவர் அவற்றை அறிந்திருந்தார். எதை கேட்டாலும் தங்கு தடையின்றி ஒப்புவித்து விடுவார். இள வயதிலேயே உலகை மறந்து சமாதி நிலையில் ஆழ்ந்திருந்த இந்த அதிசயச் சிறுவனைக் கண்ட யாவரும் வியப்புற்றனர். இவ்வாறு அபூர்வமாக வளர்ந்த பிள்ளைக்கு 7வது வயதில் சிவதீட்சை செய்வித்து தேசிகர் என்ற பட்டத்தை சூட்டினார் தந்தை. கந்தப்பன் சிவபூஜையில் எந்நேரமும் ஆழ்ந்திருப்பார். 16 வயதில் மைந்தனுக்கு மணம் செய்விக்க வேண்டும் என்று கருதிய பெற்றோர் அவனுக்கு ஏற்ற கன்னிகையை தேடுவதில் முனைந்தனர். தாயே, என்னை சம்சாரக் கடலில் தள்ளாதீர்கள். நான் பேரின்பக் கடலில் மிதக்கப் பிறந்தவன். சிவபெருமானின் திருத்தலங்களை காண விழைகிறேன். எனக்கு உத்தரவு தாருங்கள் என்று கெஞ்சாத குறையாக கேட்ட மகனின் விருப்பத்திற்கு அந்த தாய் தடையாய் இருக்கவில்லை. உன் இஷ்டம் போல் செய் என்று கூறி பொங்கி வந்த கண்ணீரை உள்ளடக்கிக் கொண்டு விட்டாள். கந்தப்ப தேசிகர் தீர்த்த யாத்திரைக்கு புறப்பட்டார். சிவரூபத்தை தியானித்துக் கொண்டு சிவநாமத்தை உச்சரித்துக் கொண்டு ஒவ்வொரு தலமாக தரிசித்தபடியே சிதம்பரம் வந்து சேர்ந்தார். பந்தங்களை அறுத்தெறிந்து ஆடும் தில்லேசனின் திருவடிகளைச் சேவித்தார். பந்தங்களற்ற துறவு வாழ்வுக்கு வழி பிறந்தது. தில்லைநாதனின் தரிசனம் குருநாதனின் தரிசனத்திற்கு காரணமாயிற்று. சிதம்பரத்திற்கு தெற்கே உள்ள ஆயிகுளத்தின் வடகரையில் ஞானத்தவம் மேற்கொண்டிருந்த சித்தபுருஷரான ஸ்ரீ மௌனசுவாமிகளை நாடிச் சென்றார். அம்மகானைக் கண்டதும் துறவு நிலையில் நாட்டம் சென்றது. அவர் திருவடிகளை சிக்கெனப் பற்றி கொண்டு விட்டார். ஆனால் பக்குவம் அடைவதற்கான வேளை வரவில்லை. குருவின் அருள் சுரக்கவில்லை. உபதேசம் கிடைக்கவில்லை. விரக்தி வைராக்கியமாகப் பழுத்தது. கந்தப்ப தேசிகர் உடைகளை களைந்து கோவணாண்டியாக குருவின் சேவைக்கு தம்மை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார். வேளை வந்தது. மகிமை தொடரும்.